சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நான் குறை சொல்லக்கூடாது உச்ச நீதிமன்றமே அது பல கேட்டிருக்கிறது உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நான் வரவேற்கிறேன் காரணம் எல்லா மக்களுடைய கருத்தை சீர்தூக்கி பாய்த்து மக்களுடைய மனநிலை என்னவோ அதை டெல்லியில் உள்ள உயர் நீதிமன்றம் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து அந்த கருத்தை அப்படியே பிரதிபிடி எப்படி நீங்கள் மதுரை உயர் நீதிமன்றம் இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதன் பிறகு எல்லா நாற்பத்தோரு பாடியையும் நீங்கள் எல்லாம் இறந்துதான் வந்தது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள் நாற்பத்தோரு பாடியையும் நீங்கள் ஒரே இடத்தில் வைத்து போஸ்ட்மார்டம் பண்ணீங்களா நாற்பத்தோரு மேஜைகளில் வைத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கலாம் என்ற கேள்வியை உச்ச நீதிமன்றம் கேட்டிருப்பது இந்த அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு தலைக்குறிவாகத்தான் இருக்கிறது அதுவும் இரவு நேரங்களில் பண்ணலாமா போஸ்ட்மார்ட்டம் என்ற கேள்வியும் அங்கே இருக்கிறது அது மட்டுமல்ல எத்தனை மேஜைகள் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறது அது மட்டுமல்ல ஒரு தனி ஒரு நீதிபதியை நியமித்து இதை கண்காணிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு அதே நேரத்தில் நாங்கள் எல்லோரும் அந்த சம்பவம் நடந்து அன்றே நாங்கள் இரவோடு இரவாக கரூருக்கு போகிறோம் அப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டினுடைய சிட்டிங் பெஞ்ச் விசாரிக்க வேண்டும் இது நீதிபதிகள் விசாரித்து சிபிஐக்கு வழக்கை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அண்ணன் இபிஎஸ் உள்பட நாங்கள் அனைவருமே சொல்லியிருந்தோம் அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது இந்த தீர்ப்பில் உண்மையான குற்றவாளி நிச்சயமாக கண்டுபிடிப்பார்கள் கண்டுபிடிப்பு கண்டுபிடித்து தக்க தண்டனை நீதிமன்றம் வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் எப்பெல்லாம் வருதோ அதுப்போ வந்து இந்த மாதிரி ஆட்கள் மட்டுமில்லை பொதுமக்களுக்குமே பாதுகாப்பு கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் கள்ளத்தாரையங்கு செட்டாங்க அன்னைக்கு முதலமைச்சர் அன்னைக்கு போனாங்களா அங்க அவங்க போகலையே ஆனால் நாற்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டார்கள் அதற்கு உடனடியாக வந்து நமது மாண்பு முதலமைச்சர் முதலமைச்சர்கள் நேரடியாக அரை மணி நேரத்திற்குள்ளாக இரவோடு இரவாக அவ்வளவு இறந்த உடல்களையும் பரிசோதனை செய்து காலை ஐந்து மணிக்கெல்லாம் அவர்கள் எரிக்கவும் புதைக்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கார் என்று சொன்னால் இதில் மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கிறது என்பதுதான் திரும்பி இருக்கிறத வந்து

கிட்னி திட்டம் நடந்திருக்கதா உங்களுக்கு தெரியுது அது வரைக்கும் சந்தோஷம்